Tiruchendur varalaru என்னவென்றால், முன்னொரு காலத்தில் சூரபத்மன் என்பவன் கடுமையாக தவம் செய்து சக்தி வாய்ந்த வரங்களை பெற்றிருந்தான். இவன் தேவர்களை துன்புறுத்தினான். இவனது கொடுஞ்செயல்களை தாங்க முடியாத தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டினர். அவர்களுடைய வேண்டுதலை ஏற்று தன் நெற்றிக்கண்ணிலிருந்து 6 பொறிகளை உண்டாக்கி அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். குழந்தையாக இருந்த முருகனை கார்த்திகை பெண்கள் வளர்த்து வந்தார்கள். பின்பு சிவபெருமான் தேவர்களின் வேண்டுதலின்படி சூரபத்மனை அழிக்க முருகனுக்கு உத்தரவிட்டார். சிவனின் கட்டளையை ஏற்ற முருகன் சூரபத்மனை அழிக்க திருச்செந்தூர் வந்தார். அப்பொழுது தேவர்களின் குருவாகிய வியாழ பகவான் முருகனின் அருளை பெற தவத்தில் இருந்தார். முருகன் அவருக்கு தரிசனம் தந்து அருளாசி வழங்கிவிட்டு திருச்செந்தூரை படைவீடாக கொண்டு தனது படையுடன் தங்கி சூரபத்மனை அழிக்க தயாரானார். அப்பொழுது அசுரர்கள் யார் என்பது பற்றி முருகனுக்கே தெரியாது. வேழ பகவானிடமிருந்து அசுரர்கள் வரலாற்றை பற்றி முருகன் தெரிந்து கொண்டார். பின்னர் முருகனின் தனது வீரர்களில் ஒன்றான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூதுவனாக அனுப்பினார். தேவர்களுக்கு கொடுக்கும் தொல்லையை நிறுத்த வேண்டும் என்ற தகவலை தெரிவித்தார். முருகனின் சமாதான கோரிக்கையை சூரபத்மன் ஏற்க மறுத்தான். இறுதியில் முருகப்பெருமான் சூரபத்மன் மீது போர் தொடுத்து சூரபத்மன் வீழ்ந்து மாமரமாக உருமாறினான். மாமரமாக உருமாறிய சூரபத்மனை வதம் செய்யாமல் அவனது ஆணவத்தை அழித்து சேவற்கொடியாகவும் மயிலாகவும் மாற்றி அதை தன்னுடனே வைத்து கொண்டார். அதனால் முருகன் சேவற்கொடியன் என்று அழைக்கப்பட்டார். இந்நிகழ்விற்கு பிறகு வேழ பகவான் முருகப்பெருமானை திருச்செந்தூரில் தங்கி வரும் பக்தர்களுக்கு அருள் புரியும்படி வேண்டுகோள் விடுத்தார். அதற்கு பிறகு வியாழ பகவான் உத்தரவின்படி விஸ்வகர்மா திருச்செந்தூர் கோவிலை கட்டினார். சூரபத்மனை அழித்ததில் முருகப்பெருமானுக்கு ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்படுகிறார். பிற்காலத்தில் இந்த பெயர் ஜெயந்திநாதன் என்றும் இந்த இடம் ஜெயந்திபுரம் என்றும் அழைக்கப்பட்டது. பின்னர் காலப்போக்கில் அப்பெயர் திருச்செந்தூர் என்று அழைக்கப்படுகிறது.